ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் முப்பத்தி எட்டு, அதிகாரம் ஐந்து, சூரத்துல் மாயிதா பாகம் மூன்று. சூரத்துல் மாயிதா வசனங்களும் அவை சார்ந்த விவிலிய வசனங்களையும் பற்றி பார்ப்போம். முப்பத்தி எட்டாம் வசனத்தில், ஆணோ பெண்ணோ எவர் திருடினாலும் இத்தீய செயலுக்கு தண்டனையாக அவர்களின் கைகளை துண்டித்து விடுங்கள். இது அல்லாஹுவினால் ஏற்படுத்தப்பட்ட தண்டனை ஆகும் என்கிறது. முப்பத்தி ஒன்பதாம் வசனத்தில், எவரேனும் தன் இத்தீய செயலுக்கு பின்னர் கை சேதப்பட்டு தன் குற்றத்தை சீர்திருத்திக் கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து விடுவான் என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட குரானில் உள்ள வசனங்கள் விவிலியத்தின் வசனங்களுக்கு எதிரானதாகும். அதை பற்றி இப்போது பார்ப்போம். விடுதலை பயணம் நூல் அதிகாரம் இருபத்தி இரண்டு, வசனங்கள் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள பகுதியில், ஆட்டையோ மாட்டையோ ஒருவர் திருடி வெட்டிவிட்டால் அல்லது விற்றுவிட்டால் ஒரு மாட்டுக்கு ஐந்து மாடு என்றும் ஓர் ஆட்டுக்கு நான்கு ஆடு என்றும் ஈடுகட்டுவார். திருடர் கன்னமிடுகையில் கண்டுபிடிக்கப்பட்டு தாக்குண்டு இறந்து போனால் அவருக்காக இரத்தப்பழி இல்லை. கதிரவன் உதித்த பின் இது நிகழ்ந்திருந்தால் இரத்தப்பழி உண்டு. அவர் ஈடு கொடுத்தே ஆக வேண்டும். திருட்டுக்கு ஈடாக அவரிடம் எதுவுமே இல்லையெனில் அவர் விற்கப்படுவார். அவர் திருடின மாடோ கழுதையோ ஆடோ உயிருடன் அவர் கையில் கண்டுபிடிக்கப்பட்டால் இரு மடங்காக ஈடு கொடுப்பார். விவிலியம் முழுவதிலும் ஒரு இடத்திலும் கூட திருடியதற்காக கைகளை துண்டித்துவிட சொல்லவில்லை. மாறாக திருடியதற்கு நான்கு மடங்கு ஐந்து மடங்கு திருப்பி கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. மேலும் அப்பாவத்திற்கு மன்னிப்பு கோரினால் மன்னிப்பதற்காக இயேசு திருச்சபையை ஏற்படுத்தி அந்த திருச்சபைக்கு மன்னிக்கும் அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். அதை நாம் யோவான் நற்செய்தியில் காணலாம்.
யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபது இருபத்தி மூன்றாம் வசனத்தில், எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படாது என்றார். இந்த விவிலிய வார்த்தைகளுக்கு எதிரானதுதான் சூரத்துல் மாயிதா முப்பத்தி எட்டாம் வசனம். மேலும் ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்தில், நம்பிக்கையாளர்களே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்களுக்கு நண்பர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். உங்களை பகைப்பதில் அவர்கள் ஒருவர் மற்றொருவருக்கு துணையாக இருக்கின்றனர். உங்களில் எவரும் அவர்களில் எவரையும் தனக்கு நண்பராக்கி கொண்டால் நிச்சயமாக அவனும் அவர்களில் உள்ளவன்தான். நிச்சயமாக அல்லாஹ் இந்த அநியாயக்கார மக்களை அவர்களின் தீய செயல்களின் காரணமாக நேரான வழியில் செலுத்த மாட்டான் என்கிறது. ஐம்பத்தி இரண்டாம் வசனத்தில், நபியே, உள்ளங்களில் நயவஞ்சக நோய் உள்ளவர்கள் அவர்களிடம் தோழமை கொள்ளவே விரைந்து செல்வதை நீர் காண்பீர். மேலும் நாங்கள் அவர்களை பகைத்து கொண்டால் எங்களுக்கு ஓர் ஆபத்து ஏற்பட்டு விடும் என்று நாங்கள் பயப்படுகிறோம் என்று அவர்கள் கூறுகின்றனர். அல்லாஹ் தன்னிடமிருந்து வெற்றியையோ அல்லது ஒரு நற்காரியத்தையோ அதி சீக்கிரத்தில் உங்களுக்கு அளிக்கக்கூடும். அது சமயம் அவர்கள் தங்கள் உள்ளங்களுக்குள் மறைத்து வைத்திருந்த மோசமான எண்ணத்தை பற்றி கவலை அடைவார்கள் என்கிறது. ஐம்பத்தி மூன்றாம் வசனத்தில், நம்பிக்கையாளர்கள் மறுமையில் இவர்களை சுட்டி காண்பித்து, நிச்சயமாக நாங்களும் உங்களுடன் இருக்கிறோம் என்று அல்லாஹுவின் மீது உறுதியான சத்தியம் செய்து கொண்டிருந்தவர்கள் இவர்கள்தானா என்று கூறுவார்கள். இவர்களுடைய நன்மைகள் அனைத்தும் அழிந்து விட்டன. ஆகவே இவர்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே ஆகிவிட்டனர் என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட சூரத்துல் மாயிதா ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்றாம் வசனங்கள் இயேசுவின் போதனைகளுக்கு எதிரானதாகும். அதை பற்றி இப்போது பார்ப்போம்.
மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஐந்து வரை உள்ள பகுதியில், உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூறுவாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணக தந்தையின் மக்கள் ஆவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதித்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட விவிலிய வார்த்தைகளுக்கு எதிரானதுதான் சூரத்துல் மாயிதா ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று வரை உள்ள வசனங்கள். மேலும் எழுபத்தி இரண்டாம் வசனத்தில் நிச்சயமாக மரியமுடைய மகன் மசீக் அல்லாஹுதான் என்று கூறியவர்களும் உண்மையாகவே நிராகரிப்பாளர்களாகி விட்டார்கள். எனினும் அந்த மசீகோ இஸ்ராயேலின் சந்ததிகளே, என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அல்லாஹு ஒருவனையே வணங்குங்கள் என்று கூறினார். எவன் அல்லாஹுவுக்கு இணை வைக்கிறானோ அவனுக்கு நிச்சயமாக அல்லாஹு சொர்க்கத்தை தடுத்து விடுகிறான். அவன் செல்லும் இடம் நரகம்தான். இத்தகைய அநியாயக்காரர்களுக்கு மறுமையில் உதவி செய்பவர்கள் ஒருவருமில்லை என்கிறது. எழுபத்தி மூன்றாம் வசனத்தில் நிச்சயமாக அல்லாஹ் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி ஆகிய இம்மூவரில் ஒருவன்தான் என்று கூறியவர்களும் மெய்யாகவே நிராகரிப்பாளர்களாகி விட்டார்கள். ஏனென்றால் ஒரே ஓர் இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லவே இல்லை. ஆகவே இவ்வாறு அவர்கள் கூறுவதிலிருந்து விலகி கொள்ளாவிட்டால் அவர்களில் அல்லாஹை நிராகரிப்பவர்களை துன்புறுத்தும் வேதனை நிச்சயமாக வந்தடையும் என்கிறது.
எழுபத்தி நான்காம் வசனத்தில் இவர்கள் அல்லாஹுவின் பக்கம் திரும்பி அவனிடம் தங்கள் குற்றத்தை மன்னிக்க பிரார்த்திக்க மாட்டார்களா? அல்லாஹுவோ மிக மன்னிப்பவன், மிக கருணை உடையவன் ஆவான் என்கிறது. எழுபத்தி ஐந்தாம் வசனத்தில் மரியமின் மகன் மசீக் ஒரு தூதரே தவிர இறைவனோ இறைவனுடைய மகனோ அல்ல. இவருக்கு முன்னரும் இவரை போல் பல தூதர்கள் வந்து சென்று விட்டனர். அவருடைய தாயும் கடவுள் அல்ல. அவர் மிக்க உண்மையான ஒரு சத்தியவாதியாகத்தான் இருந்தார். இவ்விருவரும் இவ் உலகில் இருந்த காலமெல்லாம் மற்ற மனிதர்களைப் போல உணவு உட்கொண்டு வாழ்ந்து வந்தனர். ஆகவே இவ்விருவரும் எவ்வாறு இறைவனாக ஆவார்கள்? இதை நாம் பல அத்தாட்சிகளை கொண்டு அவர்களுக்கு எவ்வாறு தெளிவாக்கி வைத்திருக்கிறோம் என்பதை நபியே நீர் கவனிப்பீராக. உண்மையிலிருந்து அவர்கள் எவ்வளவு தூரம் விலகி சென்று விட்டனர் என்பதையும் நீர் கவனிப்பீராக என்கிறது. இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட குர்ஆன் வசனங்கள் விவிலியத்திற்கு எதிரானதாகும். மேலும் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி ஆகிய மூவரு கடவுளுக்கும் அல்லாஹுவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று எழுபத்தி மூன்றாம் வசனம் தெளிவுபடுத்துகிறது. எழுபத்தி ஐந்தாம் வசனத்தில் மரியமின் மகன் மசீக் இறைவனோ இறைவனுடைய மகனோ அல்ல என்று குர்ஆன் சொல்கிறது. ஆனால் மரியத்தின் மகன் இயேசுவை பற்றி விவிலியத்தில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருப்பவற்றை பற்றி இப்போது பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினாறு வசனங்கள் பதினைந்து முதல் பதினேழு வரை உள்ள பகுதியில் இயேசு அப்போஸ்தலர்களை பார்த்து, நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் உள்ள என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார் என்றார். மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனங்கள் ஒன்பது முதல் பதினொன்று வரை உள்ள பகுதியில், அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் உள்ள நாசரேத்தில் இருந்து வந்து யோர்தான் ஆற்றில் யோவானிடம் திருமுழுக்கு பெற்றார். அவர் ஆற்றிலிருந்து கரை ஏறிய உடனே வானம் பிளவுபடுவதையும் தூய ஆவி புறாவை போல் தம்மீது இறங்கி வருவதையும் கண்டார். அப்பொழுது, என் அன்பார்ந்த மகன் நீயே, உன் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் மூன்று வசனம் பத்து மற்றும் பதினொன்றில் இயேசு பலரை குணமாக்கியதால் நோயுற்றோர் அனைவரும் அவரை தொட வேண்டும் என்று வந்து அவர் மீது விழுந்து கொண்டிருந்தனர். தீய ஆவிகளும் அவரை கண்டபோது அவர் முன் விழுந்து, இறைமகன் நீரே என்று கத்தின. மார்க்கு நற்செய்தி அதிகாரம் பதினான்கு வசனங்கள் அறுபத்தி ஒன்று மற்றும் அறுபத்தி இரண்டில் தலைமை குரு இயேசுவை பார்த்து, போற்றுதற்குரிய கடவுளின் மகனாகிய மெசியா நீதானோ என்று கேட்டார். அதற்கு இயேசு, நானே அவர் என்றார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனங்கள் முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி இரண்டில் கபிரியேல் வானதூதர் மரியாவை பார்த்து, இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர், அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார் என்றார். யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனங்கள் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள பகுதியில் தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். அனைத்தும் அவரால் உண்டாயின. உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை என்றும் யோவான் நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனம் பதினான்கில் வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார், அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கிய அவர் தந்தையின் ஒரே மகன் என்னும் நிலையில் இம்மாட்சியை பெற்றிருந்தார் என்றும் யோவான் நற்செய்தி அதிகாரம் பத்து வசனங்கள் முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள பகுதியில் இயேசு அவர்களை பார்த்து, தந்தையின் சொற்படி பல நற்செயல்களை உங்கள் முன் செய்து காட்டியிருக்கிறேன். அவற்றுள் எச்செயலுக்காக என்மேல் கல்லெறிய பார்க்கிறீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் மறுமொழியாக, நற்செயல்களுக்காக அல்ல, இறைவனை பழி துரைத்ததற்காகவே உன்மேல் கல்லெறிகிறோம். ஏனெனில் மனிதனாகிய நீ உன்னையே கடவுளாக்கிக் கொள்கிறாய் என்றார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நீங்கள் தெய்வங்கள் என நான் கூறினேன் என்று உங்கள் மறை நூலில் எழுதியுள்ளது அல்லவா? கடவுளுடைய வார்த்தையை பெற்றுக் கொண்டவர்களே தெய்வங்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். மறைநூல் வாக்கு என்றும் அழியாது. அப்படியானால் தந்தையால் அர்ப்பணிக்கப்பட்டு அவரால் உலகுக்கு அனுப்பப்பட்ட நான் என்னை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதற்காக இறைவனை பழித்துரைக்கிறாய் என நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் என் தந்தைக்குரிய செயல்களை செய்யவில்லை என்றால் நீங்கள் என்னை நம்ப வேண்டாம். ஆனால் நான் அவற்றை செய்தால் என்னை நம்பாவிடினும் என் செயல்களையாவது நம்புங்கள். அதன் மூலம் தந்தை என்னுள்ளும் நான் அவருள்ளும் இருப்பதை அறிந்துணர்வீர்கள் என்றார்.
யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் நான்கு வசனங்கள் பதினான்கு மற்றும் பதினைந்தில் தந்தை தம் மகனை உலகிற்கு மீட்பராக அனுப்பினார் என்பதை நாங்களே கண்டறிந்தோம், சான்றும் பகர்கிறோம். இயேசுவே இறைமகன் என ஏற்று அறிக்கை இடுபவரோடு கடவுள் இணைந்திருக்கிறார், அவரும் கடவுளோடு இணைந்திருக்கிறார். மேலும் யோவான் எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் ஐந்து வசனம் இருபதில் இறைமகன் வந்து உண்மையான இறைவனை அறிந்து கொள்ளும் ஆற்றலை நமக்கு தந்துள்ளார். இது நமக்கு தெரியும். நாம் உண்மையான இறைவனோடும் அவர் மகன் இயேசு கிறிஸ்துவோடும் இணைந்து வாழ்கிறோம். இவரே உண்மை கடவுள், இவரே நிலை வாழ்வு என்று எழுதப்பட்டுள்ளது. யோவான் நற்செய்தி அதிகாரம் இருபது வசனங்கள் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதில் தோமா இயேசுவை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல், விவிலியமும் குர்ஆனும் ஓர் ஒப்பீட்டு பார்வை, பாகம் முப்பத்தி எட்டு, சூரத்துல் மாயிதா பாகம் மூன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.